ஹாய் நண்பர்களே, nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, வீட்டிலேயே ரொம்ப பரிச்சயமான ஒரு சிறிய மந்திர விதை, அது தாங்க ஓமம். அதுவும் ஓமத்தை இரவு முழுக்க ஊற வச்சு காலையில் நம்ம பாஷணமாக குடித்தா என்ன நன்மைகள், யாரெல்லாம் குடிக்கக்கூடாது, எப்போ குடிக்கணும், எத்தனை நாள் குடிக்கணும், இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஓமம் பாரம்பரிய மருத்துவத்தில் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்படுற ஒரு இயற்கை மூலிகைங்க. இதை தண்ணீரில் கொதிக்க வச்சு குடிக்கிறதாலையும் பல ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும். இதை நீங்கள் நைட்டில் ஊற வச்சு பகலில் குடித்தாலுமே பல நன்மைகளை பெற முடியும். அது என்னென்னு இன்னைக்கு நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஓமத்தை ஊற வச்ச தண்ணீர் எப்படி தயாரிக்கலாம் தெரியுமா? ஒரு கப் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் ஓமம் போட்டுக்கோங்க. ஒரு முழு இரவு ஃபுல்லாக ஊற வைக்கணும். காலையில் வடிகட்டி வெறும் வயிற்றுல குடிக்கலாம். விருப்பமானவங்க சில்லுன்னு சூடு பத்தாம கூட நம்ம குடிக்கலாம். ஓமம் ஊற வச்ச தண்ணீர் இருபது முக்கியமான ஆரோக்கிய நன்மைகள் என்னென்னு இப்போ நான் சொல்கிறேன். ஜீரணத்தை பத்து மடங்கு மேம்படுத்துது. ஓம தண்ணீர் அதோட செரிமான பண்புகளுக்கு பெயர் போனது. அது செரிமானத்துக்கு உதவுவதோட வீக்கம், அஜீரணம் மற்றும் வாய்வு போன்ற பொதுவான செரிமான பிரச்சனைகளை போக்க உதவுது. அமிலத்தன்மையை நீக்குது. ஓம தண்ணீர்ல உள்ள அமில எதிர்ப்பு பண்புகள் அமிலத்தன்மை மற்றும் நெஞ்செரிச்சல் ஆகியவற்றிலிருந்து நிவாரணம் அளிக்க உதவுது. இது இயற்கையான ஆன்டாக்சிட்டாக செயல்படுது. அதிகப்படியான வயிற்று அமிலத்துல ஏற்படுற அசௌகரியத்தை இது போக்குது. பசியை தூண்டுது. உணவுக்கு முன்னாடி ஓம தண்ணீர் குடிக்கிறது உங்க பசியை தூண்ட உதவுது. பசியின்மை பிரச்சனை உள்ளவங்க அதுல இருந்து மீள்வதற்கு ஓம தண்ணீர் உதவியா இருக்கும். சுவாச ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற சுவாச நிலைகளை போக்க ஓம தண்ணீர் பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வருது. இது சளியை அகற்ற உதவுது. அதன் அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் காரணமா நெரிசலிலிருந்து நிவாரணம் அளிக்க உதவுது. எடை இழப்புக்கு வழிவகுக்கும். ஓம தண்ணீர் வழக்கமாக உட்கொள்றது எடை இழப்புக்கு வழிவகுக்கும். இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. இதனை சீரான உணவு மற்றும் உடற்பயிற்சியோடு இணைச்சோம் அப்படின்னா அதிகப்படியான பவுண்டுகளை வெளியேற்ற உதவுது. அழற்சியை எதிர்க்குது. ஓம தண்ணீர்ல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. அது அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது கீழ்வதம் போன்ற அழற்சி நிலைமைகளை கையாளுறவங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த ஓம தண்ணீர் எப்படி செய்யலாம்? ரெண்டு ஸ்பூன் ஓம விதைகளை ரெண்டு கப் தண்ணீர்ல கொதிக்க வைக்கலாம். சுமார் அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. ஒரு கிளாஸ்ல தண்ணீரை வடிகட்டி வசதியான வெப்பநிலையில குளிர்விச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இது கூட கொஞ்சமா தேன் இல்லைன்னா எலுமிச்சை பிழிந்து கூட நம்ம சாப்பிடலாம். இது இன்னொரு விதமான வழிங்க. இதை நம்ம இப்படியும் சாப்பிடலாம், ஓவர் நைட் சோக் பண்ணியும் சாப்பிடலாம். ரெண்டுமே ஒரே வகையான பெனிஃபிட்டை தான் நமக்கு கொடுக்குது.
ஜீரணத்தை பத்து மடங்கு மேம்படுத்தும். கேஸ், அசிடிட்டி, இண்டிகேஷன் உடனே குறையும். வயிறு எளிமையா இருக்கும். வயிற்று உப்பத்தை குறைக்குது, அதாவது ப்ளோட்டிங்கை குறைக்கும். ஊற வச்ச ஓம தண்ணியில இருக்கிற தைமால் ப்ளோட்டிங்கை கட்டுக்குலைக்கும். கொழுப்பை கரைக்க வெயிட் லாஸ்க்கு உதவுது. மெட்டபாலிசத்தை வேகப்படுத்தும். உடம்புல ஸ்டோர்டு ஃபேட்டை உருவாக இது தடுக்குது. வயிற்று வலியை குறைக்கும். அஞ்சு நிமிஷத்துலயே ஸ்டொமக் பெயினை காமாக்கிடும். வாயு, காற்று பிரச்சனைகள் சரியாகும். பத்தி உணவு தங்காம இது இருக்க உதவியா இருக்குங்க. பெண்களுக்கான வயிற்று கோப்பை, பீரியட்ஸ் கிராம்பை குறைக்குது. கர்ப்பத்துக்கு பிறகு வர வயிற்று தளர்ச்சியை குறைக்கும். பிரெக்னன்சிக்கு முன்னாடி தவிர்க்கணும். இது லேட்டஸ்ட் செக்ஷன்ல சொல்றோம். தீவிர குளிர் சளியை குறைக்குது. ஓமம் பாடிக்கு நேச்சுரலா ஹீட்டை கொடுக்கும். முட்டி குடல் புழுக்கள், வயிற்று கீரலை நீங்குது. ரத்த ஓட்டம் மேம்படும். தோல் பிரச்சனைகள் குறையும். பிம்பிள்ஸ், ஆயில்னஸை குறைக்குது. வயிறு குள்ளிய குறைக்குது. நாக்கு மூச்சு துர்நாற்றத்தை குறைக்குது. குழந்தைகளுக்கு, அதாவது ஒரு வயசுக்கு மேல ஜீரணத்துக்கு நல்லது. லிவர் ஃபங்க்ஷனை மேம்படுத்துது. டயபெட்டிஸ் உள்ளவங்க ஜீரணத்துக்கு பேலன்ஸ் செய்ய இது உதவியா இருக்கும். ஆனா மருத்துவ ஆலோசனை ரொம்பவே கட்டாயங்க. பிசிஓஎஸ், பிசிஓடி உள்ளவங்க பெண்களுக்கு ப்ளோட்டிங் குறைக்க உதவியா இருக்கு. திடீர் தலைவலியை இது குறைக்குது. வயிறு பிரச்சனை இருந்தா தலைவலி வரும். ஓமம் அதை காம் செய்து உடல் சக்தி, மன அமைதியை அதிகரிக்குது. ஹெவினஸ், டயர்னஸை குறைக்கும். எப்படி எப்போ குடிக்கணும் தெரியுமா? காலையில வெறும் வயிற்றுல உணவுக்கு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு கப் மட்டும் போதுமானது. பதினஞ்சு நாள் குடிச்சா பாடிக்கு ரொம்ப நல்ல சேஞ்ச் தெரியுங்க. யாரெல்லாம் குடிக்க கூடாது? கர்ப்பிணி பெண்கள் ஓமம் ஹீட் கொடுக்கறதால அவாய்ட் பண்றது நல்லது. அதிகமான ஹீட் பாடி உள்ளவங்க தினமும் குடிக்காம ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல குடிக்கலாம். அல்சர், கேஸ்ட்ரிக் அல்சர் உள்ளவங்க தூண்டிவிடும் மருத்துவரோட கேளுங்க. ஏன்னா இவங்க கவனமா இருக்கிறது நல்லது. அல்சரை இது தூண்டி விடுற அபாயம் இருக்கு. சிறிய குழந்தைகள், அதாவது ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. கிட்னி ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கிறவங்க ஓம தண்ணீர் டயூரிட்டிக் எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ தவிர்க்கிறது நல்லது. பாடி ஹீட் அதிகரிக்குங்க. மவுத் அல்சர் வரலாம். நீரை கூடுதலாக குடிக்கணும். அதிக அளவுக்கு குடிச்சா அசிடிட்டி கிரியேட் ஆகலாம். எப்பவுமே ஒரு கப் மட்டும் குடிக்கிறது போதுமானது. பெரிய அளவுல குடிச்சா ஹார்ட் பர்ன் ஆகுங்க. ஓமம் அதிக காரத்தால உருவாகுது. அதனால கவனமா இருக்கணும். அல்சர், பைல்ஸ் உள்ளவங்க எரிச்சல் அதிகரிக்கும். ஸோ கவனமா இருக்கணும். பீரியட்ஸ் டைம்ல அதிக ப்ளீடிங் உள்ள பெண்கள் அவாய்ட் பண்ணணுங்க. வீட்லயே செய்யக்கூடிய சிறந்த ஓம வாட்டர் காம்பினேஷன் என்ன தெரியுமா? ஓமம் கூட கொஞ்சமா ஜீரக தண்ணீர், இது ஜீரணத்துக்கு நல்லது. ஓமம் கூட லெமன், இது வெயிட் லாஸை அதிகப்படுத்துது. ஓமத்து கூட ஹனி, இது ப்ளோட்டிங், குறைக்குது. ஓமம் பனங்கற்கண்டு இது கோல்டு மற்றும் காஃபை போக்குதுங்க. இந்த ஓமத்தோட நன்மையை அனுபவிக்க உங்க தினசரி வாழ்க்கத்துல ஓம தண்ணீரை சேர்த்துக்கொள்ளுங்க. ஆனா உங்களுக்கு அடிப்படை சுகாதார நிலைமைகள் இருந்துச்சுன்னா அதை மருத்துவ சிகிச்சைக்கு மாற்றா பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத கவனத்துல கொள்ளணும். உங்க உடல்நலம் மற்றும் உணவு திறன்களை தேர்வு செஞ்சு அது குறித்த ஆலோசனை எப்பவுமே ஒரு டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகு நீங்க பயன்படுத்தலாம். இப்படி ஊற வச்சு ஓம தண்ணி நீங்க குடிக்கிறதால செரிமானத்தை மேம்படுத்துது, அஜீரணம், வாய்வு, வயிற்று வலியை போக்குது, சுவாச பிரச்சனைகளுக்கு உதவுது, வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்த உதவுது, மன அழுத்தத்தை குறைச்சி எடையை குறைக்கவும் உதவியா இருக்கு. ஓம தண்ணி செரிமானத்தை மேம்படுத்துது மற்றும் அஜீரணம், வாயு, வயிற்று உபசம் போன்ற பிரச்சனைகளை தணிக்க உதவுது. இது இரைப்பை குடல் பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த வீட்டு வைத்தியமா இருக்குங்க. சுவாச பிரச்சனைகளுக்கு நிவாரணம், வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்த உதவுது, மன அழுத்தத்தை குறைக்கவும் எடை இழப்புக்கும் உதவுது, ரத்த அழுத்தத்தை குறைக்கவும் மூச்சு குழாய் அழற்சியை குறைக்கவும் உதவியா இருக்கு. சளி, இருமல், மூக்கடைப்பு போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு இது ஒரு மருந்தா செயல்படுது. ஓம விதைகளை ஒரு துணியில கட்டி அதை சூடேற்றி மூக்கின் வழியா சுவாசிக்கலாங்க. எப்படி பயன்படுத்தலாம்? ஓம விதைகளை ஒரு தண்ணீர்ல ஊற வச்சு குடிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஓம விதைகள் ஒரு குவளை வெதுவெதுப்பான நீர்ல கலந்தும் குடிக்கிறது நல்லதுங்க. இந்த சிறிய ஓம விதை நம்ம உடம்புக்கு ஏத்த மாதிரி ரொம்ப பெரிய நன்மைகளை கொடுக்குது. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு அளவு முக்கியம் இல்லையா? தினமும் ஒரு கப் முறையா குடிச்சா நம்ம உடம்புக்கு லைட்டாக இருக்கும். கேஸ் இல்லாம, ப்ளோட்டிங் இல்லாம, ரொட்டீன் ஸ்மூத்தா இருக்கும். நீங்க இந்த ஓம தண்ணீரை எந்த விதமா பயன்படுத்திருக்கீங்க? இப்படி பயன்படுத்துறதால என்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சதுன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.